Agananuru padal. பாலை வேங்கடச் சுரத்தின் பிரிவு திணை பாலை. துறை பிரிவிடை ஆற்றாள் எனக் கவன்ற தோழிக்குக் கிழத்தி உரைத்தது. பாடியவர் நக்கீரர். பாடப்பட்டவர் கிழத்தி தலைவி. அம்ம வாழி தோழி. மிகக் கனவும் கங்குல் தோறு இனிய நனவும் புனை வினை நல் இல் புள்ளும் பாங்கின நெஞ்சும் நனிபுகன்று உறையும் எஞ்சாது உலகு தொழில் உலந்து நாஞ்சில் துஞ்சி மழை கால் நீங்கிய மாக விசும்பில் கூறு முயல் மறு நிறம் கிளர மதி நிறைந்து அருமீன் சேரும் அகல் இருள் நடுநாள் மருகு விளக்குறுத்து மாலை தூக்கி பழ விரல் மூதூர் பலருடன் துவன்றி விழவு உடன் அயர வருகதில் அம்ம துவரப் புலர்ந்து மலர் கனலி தகரம் நாறும் தண் நறுங் கதுப்பின் புதுமண மஃ இனிய கடி நகர்ப் பல்கோட்டு அடுப்பில் பால் உலை எரீஇ கூழைக் கூந்தற் குறுந் தொடி மகளிர் பெருஞ் செய் நெல்லின் வாங்குகதிர் முறித்து பாசல் இடிக்கும் இருங் காழ் உலக்கைக் கடிது இடி வெரீஇய காஞ்சுர் வெண் குருகு தீம் குலை வாழை ஓங்கு மடல் இறாது நெடுங் கால் மாஅத்துக் குறும்பறை பயிற்றும் செல் குடி நிறுத்த பெரும் பெயர்க் கரிகால் வெல்போர்ச் சோழன் இடையாற்று அன்னு நல் இசை வெறுக்கை தருமார் வள் பொறிப் புலி கேழ் உற்ற பூவிடைப் பெருஞ் சினை நறந்த நறும் பூ நாள் மலர் உதிர கலை பாய்ந்து உகளும் கல் சேர் வேங்கை தேம் கமழ் நெடு வரை பிறங்கிய வேங்கட வைப்பிற் சூரன் இறந்தோரே. தோழியே! கேள். என் கனவுகள் இனிமையாக உள்ளன. நனவில், வீட்டில் சகுனம் சொல்லும் பறவைகள் நல்ல சகுனம் சொல்கின்றன. என் நெஞ்சம் அவனைப் பற்றி அதிகமாக நினைத்து ஏங்குகிறது. உலகமே உறங்கும் நேரம். ஏர் கலப்பைகள் ஓய்வெடுத்து மூலையில் கிடக்கின்றன. மழை பெய்து ஓய்ந்த ஆகாயத்தில் முயல் போன்ற நிலவின் மறு தோன்றுகிறது. கார்த்திகை நட்சத்திரம் சேர்ந்துள்ள அந்த நடு இரவில், பழைய வெற்றி மிகுந்த ஊரில் தெருக்களில் விளக்குகள் எரிகின்றன. மாலைகள் தொங்கவிடப்பட்டுள்ளன. பலரும் சேர்ந்து விழா கொண்டாடுகிறார்கள். புதிய மணப் பெண்கள் சந்தனம் கமழும் கூந்தலோடு அயினி நகர வீடுகளில் அடுப்பில் பால் காய்ச்சுகிறார்கள்.
நெற்பொலி அதிகமாக உள்ள வயல்களில் குட்டையான வளையல் அணிந்த பெண்கள் நெற்கதிர்களை அறுத்து பெரிய உலக்கையால் இடிக்கிறார்கள். அந்த சப்தம் கேட்டு கருவுற்ற நாரைகள் வாழை மரத்தில் தங்காமல் பெரிய மாமரத்தில் உள்ள குழிகளை கொத்திக் கொண்டிருக்கும். கரிகால் சோழன் தன் நல்ல புகழால் செல்வத்தை ஈட்டுகிறான். அவன் வென்ற போர்கள் இடை ஆறு போல பெருகி வருகின்றன. அவனுடைய நாடு வேங்கட மலைச்சாரலில் உள்ளது. அங்கே புலிகள் விளையாடும். மான்கள் துள்ளி குதிக்கும். நரந்தம் பூக்கள் உதிரும். அந்த மலைப்பாதையில் அவர் இருக்கிறார். தோழி, கரிகால் சோழனின் வேங்கட மலையில் நள்ளிரவில் விழாவைக் காண வா. அங்கு புதுமண பெண்கள் கூந்தலில் நறுமணம் கமழ உலக்கையால் நெல் குத்தும் ஓசை கேட்கும். வெண்கொக்குகள் வாழை மடலில் ஒதுங்காது. சோழனின் புகழ் இடையாறு போல் எங்கும் பரவி உள்ளது. புலிகள் பூக்களின் நடுவே படுத்துறங்கும் அந்த மலையின் அழகைக் காண விரைந்து வா. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.